அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும், கன்னிராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும், மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வரும் 10/4/2023 அன்னைக்கு புதன் பகவான் மீன ராசியில வக்ரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 13/4/2023 அன்னைக்கு சூரியன் மீன வீட்டில இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 23/4/2024 அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 24/4/2024 அன்னைக்கு சுக்கிரன் மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மாத துவக்கத்துல உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல, மறைவுஸ்தானத்துல, அதுவும் தன்னுடைய பகை கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இதனால உங்களுக்கு சில நேரங்கள்ல நெகட்டிவ் தாட்ஸ் மைண்ட்ல வரலாம். எடுக்கிற முயற்சிகள்ல சம்டைம்ஸ் தோல்விகள் இருக்கலாம். சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் கூட கொடுக்கலாம். ஆனாலுமே வரும் 13ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துல சூரியன், உங்க ராசி அதிபதி சூரியன் உச்சபலத்தோட அதுவும் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல அமர்வதனால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இந்த 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் இல்லையா, தந்தைக்கு நிறைய அனுகூலங்களை கொடுக்கும். தந்தை காரகனான சூரியன் தந்தை ஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கும். தந்தை வர்க்கம் சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், தடங்கல்கள் இது எல்லாமே தீரும். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் தடங்கல்களா இருந்ததோ, என்னென்ன விஷயங்கள் மனக்குழப்பத்தை கொடுத்ததோ அது எல்லாமே இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு சரியாகும். தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கடினமான விஷயங்களா இருந்தாலும் எளிதா எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இந்த மாத பிற்பகுதியில எண்ணியது நடக்கும், நினைத்தது நடக்கும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும், தொட்டது துலங்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும். அரசு வகையில அனுகூலங்கள் கிடைக்கும். வரும் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்க பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான், அதாவது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குருவோட உங்க ராசி அதிபதி இணைவு பெறுவது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இன்னொன்னு, குரு பகவானுடைய பஞ்சம பார்வையும் உங்க ராசியின் மீது பதியுது. அப்போ பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்துல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இந்த காலகட்டத்துல பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகளையும் ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும். குருமார்கள் கடவுளுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இன்னொன்னு, வரும் 10ஆம் தேதி வரைக்கும் தனஸ்தானாதிபதியான புதன் தனக்காரகனான குருவோட சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்துல இருக்கார். தன வருமானம் பிரமாதமா இருக்கும். பொருளாதாரத்துல எந்தவித தடங்கல்களும் இருக்காது. பண வரவுங்கிறது இந்த காலகட்டத்துல வரும் 10ஆம் தேதி வரைக்கும் பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகளெல்லாம் நீங்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருந்தது, மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் சரியாகும். உங்க பேச்சு சிறப்பா இருக்கும். உங்க பேச்சுனால நிறைய விஷயத்துல காரியத்தை சாதிப்பீங்க, பேசிய காரியத்தை சாதிப்பீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. ஆனாலும் வரும் 10ஆம் தேதி அன்னைக்கு, ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீண்டும் நீச்சமா இருக்க போறார். 8ஆம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய போறார். ஆனாலுமே அவர் தனிச்சு இல்லாம உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம். அப்ப நீச்சபங்க ராஜயோகத்தோட இருந்து தனஸ்தானாதிபதி தன்னுடைய 7ஆம் பார்வையா தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினாலே நீண்ட காலமா தடங்கல்களா இருந்த தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். எங்கேயாவது பணம் கொடுத்து கூட லாக் ஆயிருக்கலாம், கொடுத்த பணம் திரும்ப வராம இழுபறி நிலையில இருந்திருக்கலாம். அதெல்லாம் திரும்ப வரத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும். குடும்பம், தனம், வாக்கு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமாவே இருக்கும். குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தை, தைரிய வீரிய ஸ்தானத்தை, இளைய சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தைரிய வீரியங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு கடினமா தோன்றக்கூடிய சில விஷயங்கள் கூட நீங்க எதுவா இருந்தாலும் ஈஸியா பார்த்துக்கலாம், என்னால முடியும் அப்படின்னு தைரியமா எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். உங்க முயற்சிகள் பலிதமாகும். இன்னொன்னு, முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அப்போ எடுக்கிற முயற்சியில நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதையும் சாதிக்கலாம், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, அங்கேயே தங்கி படிக்கிறதுக்கோ வேலை செய்யறதுக்கோ உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். பயணங்களால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்புகள் கொடுக்கும். நீண்ட காலமா விற்க முடியாம தவிச்சிட்டு இருந்த இடங்களோ வீடோ இந்த காலகட்டத்தில் சீக்கிரமா விற்பனையாகும். ஏன்னா சுக்கிரனும் உச்சபலம். அப்போ நிச்சயமா விற்பனை சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும். வியாபாரம் சிறப்பா இருக்கும். சிறு குறு வியாபாரிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, அழகு பொருட்கள், டெக்ஸ்டைல் ஷாப், உணவுப் பொருட்கள் சார்ந்த விற்பனையில இருக்கவங்களுக்கு, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் அதிகரிக்கும். அரசு வகையில புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அரசு வகையில புதிய தொடர்புகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுகஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா பார்க்கிறார். இன்னொன்னு, சுகஸ்தானாதிபதியான செவ்வாயும் அந்த சனியோட சேர்க்கை பெற்று இந்த காலகட்டத்தில் கலத்தரஸ்தானத்துல 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தாய் வர்க்கம் சார்ந்தவங்க கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும். தாய்கிட்டையும் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். இந்த மாதத்துல செவ்வாயும் சனியும் சேர்க்கை பெற்று கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து இவங்க ரெண்டு பேருமே இணைந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க ராசியையே பாக்குறாங்க. செவ்வாயும் பாக்குறார், சனியும் பாக்குறார். அதனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே வரும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை கண்ட்ரோல் பண்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்துலையும் கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் வெளிப்படுத்தக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பஞ்சமஸ்தானத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பாக்குறார். இன்னொன்னு ஐந்தாம் அதிபதி குருவும் பாக்கியஸ்தானத்தை சஞ்சாரம் செய்கிறார். அவ்வளோ விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இது. ஐந்தாம் இடம் வலுக்குது. இன்னொன்னு உங்க ராசி அதிபதியும் பாக்கியஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார், ஐந்தாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று. இப்போ நிச்சயமா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், தொந்தரவுகள் அத்தனையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தீரும். அதே மாதிரி குழந்தைகள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகளால சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். காதல் ஸ்தானமும் இதுதான். ஆல்வேஸ் காதல் காரகனான சுக்கிரனும் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். காதல் ஸ்தானாதிபதியும் பலமா பாக்கியஸ்தானத்தை அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா காதல் ஸ்தானத்தை பார்க்கறப்போ நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். உயர் பதவி நிச்சயமா இந்த காலகட்டத்துல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலமா உங்க வேலையில ஒரு முன்னேற்றமே இல்லை, உயர் பதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் பதவி உயர்வு பெற்று உங்களுக்கு மேல போயிட்டாங்க, நீங்க இன்னும் அதே ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல அனுகூலமா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி குருவோட புத்திக்காரகனான புதன், படிப்புக்கு காரகனான புதனும் பாக்கியஸ்தானத்துல பலமா குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். என்ன படிப்பு படிக்கணும்னு நினைச்சு ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறும். நீங்க நினைச்ச படிப்பை படித்து படிப்புல தேர்ச்சி நல்ல மதிப்பெண் காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆறுக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்தாலுமே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு எதிரிகளே உங்க நண்பர்களா மாறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கடன் சார்ந்த விஷயத்துல இது வரைக்கும் பிரஷர் அழுத்தம் இருந்தவங்களுக்கும் அந்த கடனிலிருந்து விடுபடக்கூடிய வெளிவரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கடன் இந்த காலகட்டத்துல படிப்படியா குறையும். வேலை இல்லாதவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் மாத பிற்பகுதியில கிடைக்கும். உங்க ராசி அதிபதி வலுப்பெறும் காரணத்தினால இந்த மாத பிற்பகுதியில நிச்சயமா உங்களுக்கு புதிய வேலை, நல்ல வேலை கிடைக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி, உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி நல்ல வேலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். ஆனாலுமே கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் சனி பகை கிரகங்கள் இருவரும் சேர்க்கை பெற்று கலத்திரஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்திலையும் ரொம்பவே கவனமா அனுசரிச்சு நடந்துக்கணும், விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கூட்டு தொழில் பண்றவங்க பார்ட்னர்ஷிப் வகையில கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோடு இருங்க.
அதே மாதிரி கணக்கு சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டா இந்த காலகட்டத்தில் மெயின்டைன் பண்றது உங்களுக்கு நல்லது. மாத முற்பகுதியில அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தை வழியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ உடல்நல தொந்தரவுகளோ கொடுத்திருக்கும். ஆனாலும் வரும் 13ஆம் தேதிக்கு பிறகு உச்ச சூரியனால தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். கலத்தர காரகனான சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல உச்சமடைஞ்சிருந்தாலுமே இது 8ஆம் இடம் இல்லையா, அப்போ அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியான செவ்வாய் தனக்கு 11ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினால இந்த மாத பிற்பகுதியில தந்தையால நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். வெளிநாட்டு யோகம் பிரமாதமா இருக்கும். வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கர்ம தொழில் ஸ்தானாதிபதி தனக்கு 11ஆம் இடத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல வேலை கிடைக்கும். பொருளாதார உயர்வு பிரமாதமா இருக்கும். நல்ல லாபம் அதிகரிக்கும். வேலை சம்பந்தமா மாற்றம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். தொழில் அல்லது வியாபாரம் செய்யறவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம், லாபம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். லாபாதிபதி புதன் வரும் 10ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய போறார். இன்னொன்னு நீச்சமா இருக்க போறார். ஆனாலுமே உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால புதன் வரும் 10ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல மறைஞ்சிருந்தாலுமே உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்பட போறார். அப்போ லாபங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல ராகு பகவானும் தனஸ்தானமான 2ஆம் பாவகத்துல குடும்பஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அடுத்தவங்களுடைய விஷயத்துல, குறிப்பா அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயங்களை தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. இன்னொன்னு, மற்றவங்களும் உங்க குடும்ப விஷயத்துல, அந்நிய நபர்கள் உங்க குடும்ப விஷயத்துல தலையிடாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறதுனாலையும் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதுனாலையும் தடங்கல்கள் அகலும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.